ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு சாப்பாடு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கிளாஸ் நிறையா அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் அரை கிளாஸ் வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கிறேன். மொத்தம் 1.5 கிளாஸ் ஆயிரும் ரெண்டையும் சேர்த்தா. அதை பார்த்திங்கன்னா இப்போ அலசிட்டு ஊற வைக்கணும். பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் அலசி முடிச்சுட்டேன் ரெண்டையுமே. இப்போ அதில் தண்ணி ஊற்றி ஒரு பக்கத்து ஊற வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது இனிமேல் நறுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம சமையல் பண்ண போகிறோம். என்னோடய ஸ்டைல் எப்படின்னு குக்கரில் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ஏன்னா நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியுமே அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு தக்காளியும். நான் வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன், நீங்கள் சால்ட்டு உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டால் நல்லா வதங்கிடும், சீக்கிரமாகவே தக்காளி வதங்கிடும் உப்பு போட்டால். நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு தக்காளியுமே. இப்போ இதில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏற்கனவே நம்ம அரிசியுமே ஊற வச்சு வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா ஊறி இருக்கு ஓரளவுக்கு. இப்போ இதில் வந்து ஒன்றரை டம்ளர் வந்திருக்கு அரிசியும் பாசிப்பயிரும் சேர்த்து. அதுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம மொத்தமாக சேர்த்து 1.5 டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு 3 டம்ளரும் அதுக்கு கொஞ்சம் கூட ஒரு டம்ளரும் நான் ஊற்றிக்கிறேன். இது ஏன்னா பச்சரிசிங்கிறனால. கடையரிசினா கரெக்டாக ஊற்றுனா வெந்துடும். பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. இப்போ பார்த்துட்டு மூடி வச்சுக்கலாம் குக்கரை.
குக்கர்லாம் மூடி விசில்லாம் போட்டாச்சு. நான் வந்து 4 விசில் விடுவேன். கடையரிசினா 2 விசில்லையுமே வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. பாசிப்பயிர் சாப்பாடு ரெடி. இது என்னடா அடுத்துன்னு பார்க்குறீங்களா? இது கருவேப்பிலை சாப்பாடு. மிளகு, உளுந்து, வரமிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. அது கூட கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கட்டும் பொன்னிறமாக. பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. நம்ம யாரும் கருவேப்பிலையை சும்மா அப்படியே சாப்பிட மாட்டோம். அதனால் சாப்பாடு செஞ்சால் சாப்பிட்லான்னு இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அதில் உளுந்து, மிளகு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். கடலைப்பருப்பெல்லாம் நல்லாவே ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே அலசி வச்சுருக்க கருவேப்பிலையுமே இது கூட சேர்த்து வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விடலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் பவுடர் மாதிரி இருக்கும். இப்போ சாப்பாடு தாளிக்க போகிறோம். எண்ணெயை ஊற்றியாச்சு. கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கட்டும் பொன்னிறமாக வர்ற வரைக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கடுகுமே போட்டுக்கலாம். அதில் கடுகு போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு சாப்பாடு போட்டு இப்போ கிண்ட போகிறோம். பார்த்தா உங்களுக்கு துவையா மாதிரி கொஞ்சம் தெரியும். அதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ சாப்பாடு போட்டு கிளறியாச்சு. கருவேப்பிலை சாப்பிடாதவங்க கருவேப்பிலை சாதம் செஞ்சு சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.